வணக்கம். பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், விளம்பரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பல்வேறு முக்கிய செய்திகளை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதன் முதல் இன்று பதினேழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாடு ஒன்று உருவாக்கப்படுவதற்கான ஒரு திட்டமிடல் அல்லது பின்னூட்டலோடு பல விடயங்கள் இடம்பெறுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. யுத்தத்தை காரணம் காட்டி, அதாவது இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தை காரணம் காட்டி இந்த செயற்கை தட்டுப்பாட்டை உருவாக்கி நாட்டினுடைய அமைதியை குலைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. எனவே மக்கள் இதனை உணர்ந்து செயற்கை தட்டுப்பாடை ஏற்படுத்தாதிருக்க கோரப்படுகிறார்கள். இந்த நிலையிலே இன்று பல முக்கிய செய்திகளை பார்க்க முடிகிறது. அவற்றையும் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். எனவே நேரடியாக உதயன் பத்திரிகைக்குள் செல்லலாம். தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது, வலி வடக்கிலே படையினரின் பாதுகாப்பு வேலியால் பயனற்று போனது காணி விடுவிப்பு, பதினைந்து மில்லியன் ரூபாய் அரச நிதி வீண், நிதி நிதி கோரிய இராணுவத்தினர் மேலும் அடம்பிடிப்பு என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. வலி வடக்கின் பலாலி வடக்கில் கடந்த ஆண்டு விவசாய நடவடிக்கைக்காக காணிகள் விடுவிக்கப்பட்டு பதினைந்து மாதங்கள் கடந்துள்ள நிலையில் தற்போதும் இராணுவத்தின் முழுமையான கட்டுப்பாட்டில் இறுக்கமான கண்காணிப்பிலேயே அந்த இடம் இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். முன்பக்க செய்திகளிலே கிளிநொச்சி ராமநாதபுரத்திலே சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட வட்டக்கச்சி பகுதியிலே இந்த சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை நகர சபையில் பேரவையில் பேரவையினுடைய ஆட்சி அங்கே பருத்தித்துறை நகர சபையில் மலரும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பருத்தித்துறை பிரதேச சபையிலே தமிழரசின் ஆட்சிக்கு வாய்ப்பிருப்பதாக ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியும் பார்க்க முடிகிறது. கரவெட்டி பிரதேச சபை தமிழரசு கட்சி ஆதிக்கம் என்கின்ற விடயங்களும், வவுனியா மாநகர சபை ஆட்சி அமைத்தது சங்கு என்கின்ற விடயங்களும் பார்க்க முடிகிறது. வவுனியா மாநகர சபையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆட்சியை பிடித்திருக்கிறது. இதன்படி வவுனியா மாநகர சபையின் மேஜராக காண்டி காண்டிபனும் பிரதி முதல்வராக கார்த்திபனும் செயற்பட உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வவுனியா தெற்கு சிங்கள பிரதேசம் தேசிய மக்கள் சக்தி வசம் என்கின்ற விடயங்களும் பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் நாங்கள் பேசிய அந்த பரபரப்பான ஒரு விடயம், கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுவது யார் என்கின்ற விடயம். அந்த விடயம் இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது. இலங்கையில் உள்ள முன்னூற்றி நாற்பத்தொரு உள்ளூராட்சி மன்றங்களிலே மிக முக்கியமான சபையாக கருதப்படுகின்ற கொழும்பு மாநகர சபையை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றி இருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
தீவகத்தின் சபைகளிலே தனியே தனித்தே ஆட்சி அமைப்பு தமிழரசினுடைய உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே யாழிலே பெட்ரோலுக்கு செயற்கை தட்டுப்பாடு இரவிரவாக நீண்டது வரிசை என்கின்ற விடயம் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. புகைப்படமும் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பது கிராம் ஹெரோயின் இளைஞர் ஒருவர் கைது என்கின்ற விடயமும், நெடுந்தீவிலே ஓட்டோ மோதியதிலே ஒருவர் பரிதாப சாபு என்கின்ற விடயங்களும், ஹெரோயினுடன் இருவர் கைது என்கின்ற விடயங்களும் முன்பக்கத்தில் அமைய பெற்றிருக்கின்றன. முச்சந்தி முரளியினுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. எங்க சண்டை நடந்தாலும் பெட்ரோல் செட்டுக்கு முன்னால வரிசை கட்டுறது எங்கட பரம்பரை குணம் கண்டியலோ என முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது சர்வதேச வர்த்தக போரால் இலங்கையின் ஏற்றுமதி பெருமளவு பாதிப்பு, ஐநா மனித உரிமை ஆணையாளர் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச வர்த்தக போர் காரணமாக இலங்கையின் ஏற்றுமதி தொழில்துறை மிகவும் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளது. இதனை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் தெரிவித்திருக்கிறார். கொழும்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தி வசமாகி இருக்கிறது. புதிய மேஜராக ஹெலி பல்தசார் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அது சார்ந்து விரிவான செய்தி பார்க்க முடிகிறது. மேலும் எரிபொருளை பெற்றுக்கொள்ள யாழிலே மீண்டும் வரிசை என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. போதிய அளவு எரிபொருள் கையிருப்பில் இருக்கிறது, செயற்கை தட்டுப்பாட்டை ஏற்படுத்த வேண்டாம் என யாழ் மாவட்டத்தினுடைய பொறுப்பதிகாரி தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே யாழ் மாநகர முதல்வர் மற்றும் வடக்கு ஆளுநருக்கு இடையிலான சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. கிளிநொச்சி வட்டக்கச்சியில் வாய்க்காலிலிருந்து ஆணுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் பார்த்த செய்தி. ஈரான் உளவுத்துறை தலைவர் கொலை, மத்திய கிழக்கிலே தொடரும் பதற்றம் என்கின்ற விடயம் பார்க்க முடிகிறது. ஓட்டோ மோதியதிலே குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். நெடுந்தீவிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. நாங்கள் பார்த்த செய்தி. பத்தொன்பது வயது இளைஞன் குருநகரிலே கஞ்சாவோடு கைதாகி இருக்கிறார். தீவகத்தின் அனைத்து சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி தனித்தே ஆட்சி அமைக்கும் கூட்டத்திலே உறுப்பினர்கள் கூட்டாக தெரிவித்திருக்கிறார்கள். இது வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்தி. தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். முதலில் தலைப்பு செய்தி, ராஜபக்சக்களை விட தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் நல்லவர், பிரபாகரன் நல்லவர், போர்க்களத்திலே நேருக்கு நேர் மோதி என் மோதினியும் என் குடும்பத்தை அவர் பழிவாங்கவில்லை, ராஜபக்சக்களுக்கு உரைக்கும் வகையிலே எடுத்துரைத்ததாக சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். இவர் நேரத்துக்கு ஏற்றது போல இவ்வாறு கருத்துக்களை பதிவு செய்வார். நாளை மாற இதே போல இதனை திருப்பியும் சில கருத்துக்கள், இதற்கு முரணான கருத்துக்களையும் பதிவு செய்யக்கூடியவர். நீண்ட காலமாக அவருடைய கருத்துக்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். ஒரு விதமாக முன்னர் கருத்து சொல்வார், பின்னர் அதனை மாற்றிக்கொள்வார். இவ்வாறு சொல்கிறார் என்பது அதனுடைய தாற்பயம் என்னவென்றால், அங்கே போரிலே நேர்மையாக அந்த யுத்தம் நடந்ததாகவும், அதாவது விடுதலை புலிகள் அந்த யுத்தத்தை நேர்மையாக நடத்தினார்கள், குடும்பத்தினரை பழி பழிவாங்கவில்லை. ஆனால் ராஜபக்சக்கள் தனது குடும்பத்தை பழிவாங்கியதாக அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் பல விடயங்களிலே அவர் சில கருத்துக்களை முரண் கருத்துக்களாகவும் வைத்திருக்கிறார். என்பிபியின் எம்பி சொன்னது போய் பலாலி அம்மன் ஆலயத்துக்கு சுதந்திரமாக செல்ல முடியாது என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த பலாலி கிழக்கு ஸ்ரீ ராஜேஸ்வரி அம்பாள் ஆலயத்திலே பொதுமக்கள் சுதந்திரமாக வழிபாடு செய்ய உத்தியோகபூர்வமாக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவல் பொய் என்று தெரிய வந்திருக்கிறது. நேற்றைய பத்திரிகைகளில் இந்த விடயமே அதிகமாக நாங்கள் பார்த்த விடயம். அதாவது முப்பத்தைந்து வருடங்களின் பின்னர் தினசரி வழிபாட்டுக்கு அனுமதி என்கின்ற விடயத்தை நாங்கள் பார்த்திருந்தோம். தமிழகத்திலிருந்து ஈழத்துக்கு மீள வர வர விரும்புகின்ற இருநூற்று தொண்ணூறு குடும்பங்கள் தொடர்பான தரவு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்திலே வேட்பு மனுவிலே பதியப்பட்ட போலி முகவரி, யாழ் மாநகர சபையின் சைக்கிள் உறுப்பினர் பித்தலாட்டம் அம்பலம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஈழ விடுதலை போராட்டத்தை சிதைத்த ஈபிடிபியோடு சேரமாட்டோம், தீவக ஆட்சி அமைப்பிலே தமிழரசு தனி வழி என்கின்ற விடயமும், யாழ்ப்பாணம் ரத்மலானை விமான சேவைக்கு அனுமதி என்கின்ற விடயங்கள், வவுனியா மாநகர சபை முதல்வரானார் காண்டீபன் என்கின்ற விடயமும், இலங்கையின் மீளெழுச்சிக்கு ஐஎம்எஃப் தொடர்ந்து உதவும் என்கின்ற செய்திகளும், சர்வதேச வர்த்தக போரால் இலங்கைக்கு பெரும் பாதிப்பு எச்சரிக்கின்றார் ஐநா ஆணையாளர் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது பிரபாகரன் கூட பழி வாங்கவில்லை, ராஜபக்ஷக்கள் அதை செய்தனர், ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா காட்டம் என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என விழித்தமைக்காக ராஜபக்ஷக்கள் முதலை கண்ணீர் வடிக்கின்றனர். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் அவர்கள் சிறைகளில் என்னை எவ்வாறு உபசரித்தனர் என்பதை யாரும் மறந்திருக்க வாய்ப்பில்லை. நேருக்கு நேர் போர்க்களத்தில் மோதிய தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் கூட என் குடும்பத்தை பழி வாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சக்கள் அதனை செய்தனர் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். கொழும்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தி வசம் என்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. நேற்று முதல் சந்தைக்கு வந்த ஆனையிறவு உப்பு தொடர்பான விவரம் வெளியாகி இருக்கிறது. வவுனியா மாநகர சபையை கைப்பற்றியது சங்கு என்கின்ற விடயங்கள் நாங்கள் பார்த்த செய்தி. நாணய நிதியத்தின் தற்போதைய திட்டமே இறுதி திட்டமாக வேண்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். மேலும் பல முக்கிய செய்திகளை ஈழநாடு பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மன்னாரிலே தமிழரசுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டும் சார்ல்ஸ் நிர்மலநாதன் கோரிக்கை வைத்திருக்கிறார். வவுனியா சிங்கள பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி வசமாகி இருக்கிறது. கொழும்பு மாநகர சபை மேஜர் தெருவிலே ஐக்கிய மக்கள் சக்தி சட்ட நடவடிக்கை தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவில் நேற்று காலை இரண்டு கடைகள் எரிந்து நாசமாகி இருக்கிறது. அது குறித்த செய்திகளும் பார்க்க முடிகிறது. மேலும் காலை முரசு பத்திரிகையிலே தொகுதி கிளை மாவட்ட கிளை என்ற பெயரிலே தமிழரசு கட்சியின் முடிவை மீறினால் கடும் நடவடிக்கை உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களுக்கு பொதுச் செயலாளர் சுமந்திரன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். உள்ளூராட்சி சபைகளிலே நிர்வாகங்களை ஏற்படுத்துவது தொடர்பிலே தமிழரசு கட்சியின் அரசியல் குழு எடுத்த முடிவுகளை அந்த கட்சியினுடைய தலைவரும் செயலாளரும் நடைமுறைப்படுத்துகிறார்கள். அவற்றுக்கு முரணாக கட்சியின் மாவட்ட கிளை தொகுதி கிளை என்ற பெயரிலே உறுப்பினர்கள் செயற்பட்டால் அல்லது நடவடிக்கை எடுத்தால் அவர்களுக்கு எதிராக கடும் ஒழுக்காற்று நடவடிக்கை உடனடியாக பாயும் என எச்சரித்திருக்கிறார் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது.
சுதந்திர கட்சியை சந்திரிகாவிடமே கையளிக்கிறார் மைத்திரி என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பொறுப்பேற்று மீண்டும் கட்டியெழுப்புமாறு திருமதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிய வருவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீண்ட காலமாக சந்திரிகா அவர்கள் இந்த சுதந்திர கட்சியை சிதைத்தார் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை மைத்திரி மேல் சுமத்தி வருகிறார். இப்பொழுது அது தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலைமுரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையகத்தில் சிவமோர் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.